ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्योमवदसराणि தனாயமேனே அஸ்மத் குரோர்பகவதோச தயகசந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆதேஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்கிரலம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகாலேதேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசுமுனிம் பிரதோஷ்மி நித்யம். குருமுகமடதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் யுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம். முன்னாள் கிளியிருத்தான் என்று உரைத்தோம். கீழ்மை நீர் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியிருத்தான் பதங்கள் யாமுடை பற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதற்காப்பு அடியோம் அடும் நின்னோன் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயனின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுழராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டிசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமிண்டுரைப்பனமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சுந்தரதேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஆச்சாரியார்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்களையும் புராண ஸ்தலங்களையும் இப்பொழுது அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் நான்காவதாக காண இருப்பது ஸ்ரீமுஷ்ணம் என்ற திருக்கோயிலை பற்றி. பெருமாள் பூவராகன், யக்ஞவராகர் என்று பெயர். நின்ற திருக்கோலம், தெற்கே திருமுக மண்டலம். தாயார் அம்புஜவல்லி. விமானம் பாவன விமானம். தீர்த்தம் நித்திய புஷ்கரணி. பிரத்யக்ஷம் கமடன், ஜில்லிகை, பூமிதேவி, சுதர்மா ஆகியோருக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். விருத்தாச்சலத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்திலும் சிதம்பரத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உள்ளது திருக்கோயில்.
பூவராகசாமி கோயில் என்று தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டின் ஸ்ரீமுஷ்ணத்தில் அமைந்துள்ள ஒரு கோயில். திராவிட கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட இந்த கோயிலானது மகாவிஷ்ணுவனுடைய அவதாரமாகிய வராக அவதாரம், பன்றி அவதாரமான வராகர் பூவராக சுவாமி என்று என்றும் அவர் துணைவியார் அம்புஜவல்லி தாயார் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த கோயில் பற்ற பத்தாம் நூற்றாண்டில் இடைக்கால சோழர்களின் திருப்பணிகள் இருந்தன. அதன் பின்னர் தஞ்சை மய நாயக்க மன்னர்களான அச்சுதப்ப நாயக்கரால் இந்த கோயில் விரிவாக்கப்பட்டது. கோயில் வளாகத்தில் உள்ள அனைத்து சிற்றாலயங்களையும் குளங்களையும் உள்ளடக்கி கருங்கல்லாலான பெரிய மதில் சுவர் அமைந்துள்ளது. கோயிலின் நுழைவாயில் ஏழு நிலை ராஜகோபுரம், ஏழு அடுக்கு ராஜகோபுரம். கோவிலில் தினசரி ஆறு கால பூஜைகளும் ஆண்டு விழாக்கள் மூன்றும் நடத்தப்படுகின்றன. அவற்றின் தேர் திருவிழா தமிழ் மாதமான வைகாசியில் ஏப்ரல் மாதம் நடக்க ஏப்ரல் மே மாதங்களில் நடக்கப்படுகிறது. இது முக்கிய முக்கியமான விழாவாகும். இந்த திருவிழாவானது பிராந்தியத்தின் சமய நல்லிணக்கத்தை குறிக்கிறது. அதாவது தேரில் கட்டப்படக்கூடிய கொடியானது முஸ்லிம்களால் வழங்கப்படுகிறது. அவர்கள் கோயிலிலிருந்து பிரசாதமாக கொண்டு வந்த மசூதிகளில் அல்லாவுக்கு வைக்கிறார்கள். இந்த கோயில் தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறையாரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அர்த்த மண்டபம் வரை முஸ்லிம்கள் வழிபட அனுமதிக்கப்பட்ட சில கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்றாகும். இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டால், இரண்யாசகன் என்ற ஒரு அசுரன் பூமாதேவியை கையிலே எடுத்துக்கொண்டு கடலுக்கு அடியில் சிறை வைக்க சிறை வைத்து விடுகிறான். இந்த பூதேவியை கா காப்பதற்காக திருமால் பன்றி உருவம் தோன்றி பாய்ந்து அரக்கனை கொன்று பூமாதேவியை மீட்கிறார். அந்த அரக்கனின் வியர்வை துளி விழுந்த இத்தலத்தில் ஒரு குளம் உருவானது என்கின்றனர். இறக்கும் தருவாயில் அந்த அரக்கன் தன் திசையை நோக்குமாறு கூறுகின்றான். இதனை இத்திருத்தலத்தில் உள்ள வராகர் அவனது ஆசையை நிறைவேற்ற தன் முகத்தை மாத்திரம் தெற்கு நோக்கி திருப்பியபடி இருக்கிறார். அதாவது பெருமாள் வந்து தாயாரை தூக்கி வைத்து கொண்டிருக்கார். ஆனால் முகம் வந்து தெற்கு திசையை நோக்கி திரும்பி இருக்கிறது. பெருமாள் மேற்க பார்த்திருக்கார். அதே சமயம் அவரது உடல் பகுதியானது மேற்கு நோக்கியபடி உள்ளது. மேலும் பூமாதேவியார் கோரியபடி பூவராகர் தன் கைகளில் சங்கி சக்கரத்தை வைத்து கொண்டு காட்சி அளிக்கிறார். ஏன்னா வராக அவதாரத்தில் இருந்தால் கூட, வராகருடைய இதில் இருந்தால் கூட கையில் சங்கி சக்கரத்தோடு இருக்கிறார். ஒரு நவாப் தனக்கு இருந்த நோய் தீங்க யக்ஞ வராகரை வேண்ட அப்படியே அவருடைய நோய் நீங்க அதன் பின் அந்த நவாப் பூவராக சாஹிப் என்ற பெயருடன் வாழ்ந்து வந்ததாக ஒரு கர்ண பரம்பரை கதையும் உண்டு. அவர் ஏற்படுத்திய மானியம் இன்றும் இருக்கிறது. இதற்காக இந்த கிள்ளையிலே சமுத்திர தீரத்திற்கு செல்லும் முன் யக்ஞ வராகர் முகமதியர் பிரார்த்தனை தெய்வ ஸ்லமான மசூதி பக்கம் போய் அவர்கள் செய்யும் மரியாதைகளையும் ஏற்றுக்கொள்கிறார்.
இந்த தலத்தினுடைய சிறப்பு என்னென்னா, வைஷ்ணவ தலத்திலே இது ஒரு தனி சிறப்பான தலம். சுயம்புலிங்கம் போல சிற்றுளி கொண்டு செய்யப்படாத தானாகவே தோன்றிய தலங்கள் எட்டு என்பர். அதாவது ஒளி இல்லாமல் சிற்பம் தானாக தோன்றிய பெருமாள் எட்டு பெருமாள் சொல்கிறாங்க. அவை திருவரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருவேங்கடம், சாலக்கிராமம், நைமிசாரண்யம், வானமாமலை, புஷ்கரம், நாராயணம் என்றும் கூறுவார்கள். இவற்றை வடமொழியில் ஸ்வயம் வியக்த சேத்திரம் என்பார்கள். அதில் ஒன்று இத்திருக்கோயில். இந்த கோயிலுடைய அமைப்பு கொஞ்சம் பார்ப்போம். இந்த கோயில் பிரம்மாண்டமான கோயில். மூன்று மதில்களால் சூழப்பட்டிருக்கிறது. இன்று இருப்பது இரண்டு மதில்களே. மூன்றாவது மதில் சித சிதல சிதைந்து அதன் அடையாளங்கள் மட்டுமே எஞ்சியுள்ளது. கோயில் வாயிலை நூற்றி ஐம்பது நூற்றம்பது அடி உயரமுள்ள ராஜகோபுரம் அழகு செய்கிறது. இக்கோபுர வாயிலிலே நுழைந்தவுடனே கோபுரத்தின் மேலே கிழக்கு நோக்கியவராய் வேங்கடவண்ணன் இருப்பதை காட்டுவார். இத்தலத்தின் கோபுரத்தில் உள்ள வேங்கடவனை முதலில் தரிசித்த பின்னரே பூவராகரை தரிசிக்க வேண்டும் என்பது இத்திருக்கோயிலின் சம்பிரதாயம். ராஜகோபுரத்தை கடந்து பிறகு ஒற்ற நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தின் அடிப்பாகம் நல்ல விரிந்து பறந்திருக்கிறது. இதனை அகலமாக கல்லாலேயே மண்டபம் அமைத்திருப்பது அழகாக இருப்பதுடன் ஆச்சரியத்தோடும் இருக்கிறது. இந்த நூற்றுக்கால் மண்டபத்திலே நம்மாழ்வார் சன்னதி இருக்கிறது. ஞானமுத்திரை தாங்கி நம்மாழ்வார் செப்பு சிலை சிறிய அளவில் அழகான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்டபத்தை அடித்து அடை அடுத்து சிறந்த நுணுக்கமான வேலைப்பாடுகளும் நிறைய தூண்கள் மண்டபத்தை தாங்கி நிற்கின்றன. இந்த கோயிலை கட்டிய நாயக்க மன்னர்கள் அவர்கள் துணைவியிடம் சிலையெல்லாம் கற்றுத்தூண்களில் துணைவியர் சிலைகளெல்லாம் கற்தூண்களில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பதினாறு கால் மண்டபத்திற்கு வடப்புறம் வேணுகோபாலன் சன்னதி இருக்கிறது. அங்கு வேணுகோபாலன் ருக்மணி சத்யபாமாவுடன் சிலை உருவில் நிற்கிறார். பக்கத்திலே நர்த்தன கோபாலனும் நடனமாடும் காட்சி இருக்கிறது. முதன்மை கோயிலானது மகாமண்டபம் கடந்து அர்த்த மண்டபம், கருவறை ஆகிய பகுதிகளை கொண்டுள்ளது. கருவறையின் நடுவிலே பூவராகர் சிலை உருவில் நிற்கிறார். இந்த மூர்த்தி சுமார் மூன்றடி உயரமே இருக்கிறார். சாலக்கிராமம் என்னும் உயர்ந்த சிலை வடிவினர் இரண்டு திருக்கரங்களும் நடுவிலே இடுப்பில் கை வைத்து கொண்டு நிற்கிறார். இடுப்பில் வைத்திருக்கும் கைகளிலே சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி இருக்கிறார். உடல் முழுவதும் மேற்கு நோக்கி இருந்தாலும் தெற்கு நோக்கி நிமிர்ந்தே நிற்கிறார். அவர் காலடியில் பூமாதேவியும் ஸ்ரீதேவியும் சிறிய வடிவத்திலே காட்சியளிக்கின்றனர். இக்கோயிலில் உள்ள உற்சவர் யக்ஞவராகர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் யக்ஞவராகர் என்று பெயர் பெற்றதற்கு ஒரு கதை கூறப்படுகிறது. நெய்வேலிக்கு அடுத்துள்ள வளையமாதேவியில் கார்த்திகேயன் காத்தியாயன மகரிஷி என்று ஒருவர் வாழ்ந்தார். அவருக்கு ஒரு மகள் அம்புஜவல்லி என்ற பெயரோடு இவரை மணக்க பூவராகர் விரும்புகிறார். அப்போது மகரிஷி பூவராகனை அவரது சுய உருவில் வந்து மணந்து கொள்ளும்படி வேண்டுகிறார். அந்த முனிவர் நடத்திய யக்ஞத்திலிருந்து தன் புதிய உருவோடு எழுந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பரந்தாமன் பூதேவி ஸ்ரீதேவி சகிதனாக வாழ்ந்தவரே யக்ஞவராகர் என்ற திருநாமத்தோடு அங்கு கருவறை அடுத்த காலத்தில் இருக்கிறார். இந்த யக்ஞவராகர் என்னும் உற்சவரே உற்சவ காலங்களில் உலா உலாவர புறப்படுவார். மாசி மாதம் நடக்கும் தேரோட்ட உற்சவத்தில் நடக்கும் தேரோட்டத்தில் கிள்ளை என்ற கிராமத்திற்கு எழுந்தருளி அங்கே தீர்த்தமாடுகிறார். இந்த தீர்த்த உற்சவத்தை ஒரு முகமதிய பெரியார் ஏற்படுத்த வைத்திருக்கும் மூலதனத்தை கொண்டு உப்பு வேங்கடாயர் என்ற நாயர் வம்சத்தர்கள் நடத்தி வருகின்றனர். இந்த யக்ஞவராகர் ஒரு காலத்தில் திப்பு சுல்தானால் களவாடப்பட்டு மறைத்திருக்கிறார். அப்போது புதிதாக செய்யப்பட்ட மூர்த்தியே அபிஷேக ஆராதனை ஏற்றிருக்கிறார். யக்ஞவராகர் திரும்பவும் வந்து சேர்ந்த பிறகு புதிதாக நிர்மாணிக்கப்பட்டவர் போகநாராயணன் என்ற பெயரோடு உள்ளார். இந்த போகநாராயணன் ஏன் சாதாரண நாட்களிலும் பஞ்ச ஒரு உற்சவங்களை ஏற்றுக்கொள்கிறார். கோயில் வளாகத்தில் தென்பக்கம் கிழக்கே பார்த்த தனி கோயிலில் தாயார் சன்னதி உள்ளது. கோயில் பிரகாரத்தில் வடபுறமாக ஒரு சிறு சன்னதியில் சப்தமாதர்கள் புடைசூட அம்பிகை எழுந்தருளியிருக்கிறார். அவளே அம்புஜவல்லியின் அம்சம். பிள்ளை இல்லாதவர்கள் வேண்டிக் கொள்ளால் அவர்களுக்கு அருள் பாலிக்கிறார் என நம்பப்படுகிறது. அதனால் அவளையே குழந்தை அம்மாள் என்று கூறுகிறார்கள். இவளுக்கு ஆராதனையெல்லாம் செங்குந்த முதலியார்கள் செய்கிறார்கள். நம்முடைய நிலம் சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஆலயத்துக்கு சென்று வந்தால் பூவராகர் அதை தீர்த்து வைப்பார் என்று. ஏன்னா மகா பூமாதேவியை மீட்டு வந்ததனால் நமக்கு நிலம் சம்பந்தப்பட்ட அல்லது நம்முடைய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பூவராகர் தீர்த்து வைப்பார் என்று நம்பப்படுகிறது என்பதை கூறி அனைவரும் பூவராகரை வணங்கி அருள் பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனம் சீறி ஏறாத இறைவான் ஈதாராய் பறையலோம்பாவாய் இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றையலோ ரொம்பாவை செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவ ரொம்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.